குக்கரி சேனலை பார்த்து யார் வேணாலும் சமையல் பண்ணலாம். ஆனா சுவையான சமையல் பண்றது எப்படி? நான் இதயம் நல்லெண்ணெயில சமையல் பண்றேன். ஆஹா ஓஹோன்னு பாராட்டுறாங்க. நீங்களும் இதயம் நல்லெண்ணெயில சமையல் பண்ணுங்க. பாராட்ட வாங்குங்க.
தினம் தோறும் வாங்குவேன் இதயம் இதயம்.
Salem மாநகராட்சி 15வது வார்டில் செய்ய வேண்டிய பணிகள் குறித்த ஆலோசனைக் கூட்டம் இன்று நடைபெற்றது. வார்டு கவுன்சிலரும் அஸ்தம்பட்டி மண்டல குழு தலைவருமான திமுகவைச் சேர்ந்த உமாராணி தலைமை வகித்தார். 15வது வார்டு Salem மேற்கு சட்டசபை தொகுதிக்குள் வருகிறது. கூட்டம் நடப்பதை அறிந்து தொகுதி எம்எல்ஏ அருள் ஆதரவாளர்களுடன் வந்தார். அருள் பாமகவைச் சேர்ந்தவர். என்னை ஏன் கூட்டத்திற்கு அழைக்கவில்லை? மக்கள் பிரச்சினையை பேச நான் வரக்கூடாதா என மாநகராட்சி அதிகாரிகளை எம்எல்ஏ அருள் கண்டித்தார். என் வீட்டு பக்கத்துல கூட்டம் போட்டு என்னையே கூப்பிடாம என்னை அசிங்கப்படுத்த பாக்குறீங்களா? எங்க வந்து சீன் போடுறீங்க என உமாராணியிடம் எம்எல்ஏ அருள் எகிறினார். யாரு சீன் போடுறது, நீங்களா நானா என உமாராணி பதிலுக்கு எகிற கூச்சல் குழப்பம் ஏற்பட்டது.
இல்லைன்னு சொல்ற மண்டல தலைவர் அரசியல் பண்றாங்க.
நான் சொல்றோம். நான் ஒண்ணும் சொல்லல. போட்டு வாங்கி கொடுங்க. நீங்க தான் அரசியல் பண்றீங்க.
என் வீட்டுக்கிட்ட வந்து கூட்டம் போட்டுக்கிட்டு என்னை அசிங்கப்படுத்தி என் மக்கள்கிட்ட சீன் போடுறாங்க.
நீங்க தான் அரசியல் பண்றீங்க. இல்ல,
அவ்வளவுதான்.
நீங்க தான் சீன் போடுறீங்க. நீங்க தான் சீன் பண்றீங்க.
இல்ல இல்ல, சரி விடுங்க. கூட்டத்தை நடத்துங்க. நான் இந்த பக்கம் கூட்டத்தை நான் இந்த ஏரியால இல்ல நான் இந்த நான் வந்து மண்டல, நான் எம்எல்ஏ உட்காருங்க.
நீங்க தான் சீன் போடுறீங்க. நீங்க இல்ல, நான் உட்காரேன். நீங்க உட்காருங்க. இங்க பாருங்க, இங்க பாருங்க, இங்க பாருங்க, இங்க பாருங்க.
இந்த பகுதியினுடைய இதை பொறுப்பாளர் உட்கார்றேன், பொறுப்பாளர் உட்கார்றேன்.
இல்லைங்க, எங்க முதலமைச்சரை எப்படி இப்படி சொல்லலாம்?
முதலமைச்சர் நல்லவர், முதலமைச்சர் நல்லவர், முதலமைச்சர் இல்ல
மக்கள் பிரச்சனையை தீர்க்க அனைவரையும் அழைத்து பேசி தீர்வு காண வேண்டும் என முதல்வர் ஸ்டாலின் சொல்கிறார். அதற்கு நேர்மாறா நடக்கிறீங்க. முதல்வரை குற்றம் சாட்டுறீங்களா என அருள் கேட்க, ஏன் முதல்வரை இழுக்கிறீங்க என உமாராணி கொந்தளிக்க வாக்குவாதம் முற்றியது. உடனே எம்எல்ஏ அருள் கவுன்சிலரை கண்டித்து அங்கேயே உட்கார்ந்து தர்ணா செய்தார். அருகிலேயே கவுன்சிலர் உமாராணியும் உட்கார்ந்தார்.
பதிவு செய்யறாரு.
நிறுத்திட்டாங்க.
தப்பான தகவலை ஒரு எம்எல்ஏ நிறுத்திட்டாங்கங்கிற தகவலை தப்பான தகவலை சொல்றாரு.
சத்தியமா இப்ப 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 10வது இப்ப அதே மாதிரிப்பா ராஜராஜ நகருக்கு அவர் கட்டுறாங்க.
தப்பான தகவலை சொல்றாரு. தப்பான தகவலை சொல்றாரு. தப்பான தகவலை சொல்றாரு.
ராஜராஜ நகருக்கு அண்ணா அண்ணா ராஜராஜ நகர்ல
அதாவது எங்கேயுமே யாரும் போய் நிறுத்த முடியாது. அது அவரா அதை சொல்லி எல்லாம் இது பண்ணிட்டு இருக்காரு.
ரேஷன் கடை நான் தான் பிரிச்சு கொடுத்தேன்.
தப்பான தகவலை இங்க பதிவு செய்யறாரு.
பிரிச்சு கொடுத்து ஒரு இடம் 1000 சதுரடி கொடுங்க, நான் கட்டி கொடுக்குறேன்னு கேட்கறேன்.
வரலங்கிறத பதிவு செய்யறாரு. தப்பான தகவலை பதிவு செய்கிறார் எம்எல்ஏ.
அதை விடமாட்டேங்கிறாங்க, விடமாட்டேங்கிறாங்க.
தப்பான தகவலை எம்எல்ஏ பதிவு செய்யறார். தப்பான தகவலை எம்எல்ஏ பதிவு செய்யறார்.
கிட்டத்தட்ட அரை மணி நேரம் வாக்குவாதம் செய்த பிறகு அருள் புறப்பட்டுச் சென்றார். கூட்டத்திற்கு வந்த அப்பகுதி மக்கள், இவங்க பண்ற அரசியல்ல நாங்க படுற பாடு இருக்கே, தாங்க முடியலடா சாமி என புலம்பியபடி சென்றனர்.